Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மனைவி அமைவதெல்லாம். எல்லாருக்குமே திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய கனவாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த பொண்ணும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கா. ஆனால் இங்கே நடந்தது என்னவோ தலைகீழாக இருக்குது. கேட்போமா? மனைவி அமைவதெல்லாம். அன்று நிவேதாவிற்கு முதலிரவு. ஆம், அன்றுதான் தினேஷிற்கு மாலையிட்டு மனைவியானாள் நிவேதா. தினேஷ் அரசு அலுவலகத்தில் ஓர் உயரதிகாரி, கைம்பெண்ணான சங்கரி அம்மாளின் மூத்த புதல்வன். அடுத்தவன் மகேஷ். ஒரு மாதத்திற்கு முன்புதான் அரசு உத்தியோகம் என்னும் பம்பர் பரிசு கிடைத்தது. கடைக்குட்டி கிருபா கல்லூரியில் கல்வி பயில அடியெடுத்து வைத்திருக்கும் இளம்பெண். ஆயிரம் ஆயிரம் எண்ணங்களுடன் அறையினுள் நுழைந்தாள் நிவேதா. ஆனந்தத்தை அனுபவிக்கும் நேரத்தில் அதிர்ச்சியில் ஆடிப்போனாள். ஆம், தினேஷ் மது புட்டியுடனும் சிகரெட் வளையங்களுடனும் தெரிந்தான். ஏய், இங்கே வா. அன்பொழுக ஒலிக்க வேண்டிய அவன் குரல் அதிகாரத்துடன் ஒலித்தது. நாணத்தால் பின்ன வேண்டிய அவள் கால்கள் நடுக்கத்துடன் பின்னி அவனை நோக்கி நடந்தன. இங்க பாரு, என்னைய பொறுத்த வரையில இது ஒரு பொம்மை கல்யாணம். எனக்கு இதுல இஷ்டமில்ல. ஏற்கனவே நான் ஒரு பொண்ணை விரும்பினேன். ஆனா எங்க காதல் கை கூடல. அம்மா கட்டாயத்தில் தான் உன்னைய கல்யாணம் செஞ்சுக்க சம்மதிச்சேன். உலகத்தை பொறுத்தவரை நீயும் நானும் கணவன் மனைவி. ஆனால் என்னைய பொறுத்தவரை நீ யாரோ நான் யாரோ. புரிஞ்சதா? பொடி பொடியாய் நொறுங்கிவிட்டாள் நிவேதா. படுக்கையை தட்டி போட்டு அந்த அறையின் ஒரு ஓரத்தில் படுத்தாள். வாய்விட்டு கதற வேண்டும் போல இருந்தது. எவ்வளவு நேரம் அழுதாலோ தெரியாது. பேசாமல் அம்மா அப்பாவிடம் கூறி டைவர்ஸ் பண்ணிவிடலாமா என நினைத்த மறுகணமே தன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டாள். ஒரே பிள்ளையை பெற்ற தன் பெற்றோர் சிறிது காலமாவது மகிழ்ச்சியாய் இருக்கட்டும் என எண்ணினாள். அடுத்தவர்களின் சந்தோஷத்திற்காக தன் கஷ்டங்களை மறைத்து வாழ்வதுதானே பெண்ணின் இயல்பு. சிறிது காலம் பொறுத்து பார்ப்போம். முதலில் ஒரு வேலையை தேடியாக வேண்டும். புகுந்த வீட்டில் சகஜமாக பழக வேண்டும் என்று எண்ணங்கள் சுழல தூக்கத்தை தொலைத்தாள் நிவேதா. காலையில் எழுந்து வந்த அவளிடம், அண்ணி சூப்பரா என்று கண்ணடித்த கிருபாவை பார்த்து போலியாய் முகத்தில் நாணத்தை படரவிட்டாள். அத்தை, நீங்க தள்ளுங்க, நான் காப்பி கலக்கிறேன் சொன்னபடியே செயலில் இறங்கினாள். எதுக்குமா இன்னைக்கே நீ வேலை செய்யணுமா? நான் காப்பி எடுத்துட்டு வரமாட்டேனா என்ன? தினேஷிற்கு காலையிலேயே பெட் காஃபி குடிக்கணும் என்று கூறியவளிடம், சரி அத்தை, நானே ரெடி பண்றேன் என்றாள். காப்பி எடுத்துக்கொண்டு தங்கள் அறையை நோக்கி நடந்தாள். சங்கரி அம்மாள் நினைத்து கொண்டாள், பரவாயில்லை, பையன் நல்ல பிள்ளையா, காதலிய மறந்துட்டான். நிவேதா சந்தோஷமா இருக்காளே நினைத்து கொண்டாள். அங்கு அத்தை தான் காப்பி எடுத்துட்டு போக சொன்னாங்க. நடுங்கினாள். வச்சுட்டு போ. அன்றலர்ந்த தாமரையாய் நின்ற மனைவியை ஏறிட்டு நோக்காமல் உரிமினான் தினேஷ். நான் ஒன்று கேட்பேன், கோவிச்சுக்க மாட்டீங்களே? வார்த்தைகள் குளறின. என்ன? கர்ஜித்தான்.
இல்லை வந்து உங்கள் காதலிக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆகி போயிட்டா. இப்போ அதுக்கு என்ன? காலையிலேயே வந்து கழுத்தறுக்கிற, போ போய் தொலை. எரிந்து விழுந்தான். அவமானத்தில் முகம் சிவந்து வெளியேறினாள் நிவேதா. அண்ணி, இந்த லெசன் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நீங்களும் என்னோட சப்ஜெக்ட் தானே அண்ணி? ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் சொல்லித் தரீங்களா? கேட்ட கிருபாவிற்கு சந்தேகங்களை போக்கி விளக்கங்களை கொடுத்தாள். அண்ணி, உங்களோட இந்த சேலை அழகா இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் இதை நான் கட்டிட்டு போகட்டுமா? எடுத்துக்கோயேன். அன்பாக பழகினாள் கிருபாவிடம். தன் மாமியாரை ஒரு வேளையும் செய்ய விடாமல் மகாராணி போல் உட்கார வைத்தாள். அத்தை இந்தாங்க, இந்த மாத்திரையை இப்போ சாப்பிடணும் ஞாபகப்படுத்தினாள். சங்கரி மகிழ்ந்தாள். மகேஷ், நீங்க போய் ஆபீஸுக்கு கிளம்புங்க. உங்க அண்ணன் ட்ரெஸ்ஸோட உங்க ட்ரெஸ்ஸையும் அயன் பண்ணி வச்சிடுறேன். Thanks அண்ணி. மகேஷிடமும் பரிவுடன் பழகினாள். அக்குடும்பத்தில் ஒருத்தியாக அவள் மாறிவிட்டாலும் தினேஷின் பாராமுகம் அவள் மனதை அரித்து கொண்டே இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை சாவகாசமாய் எழுந்து அவரவர் வேலையை முடித்துவிட்டு டைனிங் ஹாலில் கூடினார். விடுமுறை தினங்களில் ஒன்றாக அனைவரும் அமர்ந்து உண்ணுவது அந்த வீட்டின் வழக்கம். நிவேதா பரிமாறினாள். ஏமா, நீயும் தினேஷோட உட்கார்ந்து சாப்பிடுமா? சங்கரி வாஞ்சையுடன் கூறினாள். பால் அடுப்புல இருக்கத்த, நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிடுறேன். ஒவ்வொரு ஞாயிறும் இப்படி ஏதேனும் காரணங்களை கூறி தினேஷுடன் அமர்ந்து சாப்பிடுவதை தட்டி கழித்தாள். அண்ணா, அண்ணி ரொம்ப நல்ல டைப். அவங்க ட்ரெஸ் எல்லாம் எனக்கு கொடுத்துருக்காங்க. எனக்கு சப்ஜெக்ட்ல வர்ற சந்தேகங்களை சொல்லி கொடுக்குறாங்க. நீ கொடுத்து வச்சவன் தான் அண்ணா. கிருபாவின் குரலில் சந்தோஷம் சதிராடியது. ஆமாண்ணா, எனக்கும் எல்லா ஹெல்ப்பும் அண்ணி செய்வாங்க. உன் ட்ரெஸ்ஸோட என் ட்ரெஸ்ஸையும் அயன் பண்ணி வச்சிடுவாங்கண்ணா. நீயே பாத்துக்கண்ணா. கிருபாவின் புகழ்ச்சியை வழிமொழிந்தான் மகேஷ். நீ புண்ணியம் செஞ்சவன்டா. நிவேதா என்னைய ஒரு வேலை செய்ய விடுறதில்ல. என் உடம்பு ஆரோக்கியத்திலையும் அவளுக்கு அக்கறை ஜாஸ்தி. இப்படி ஒரு மருமக இந்த காலத்துல கிடைக்கணுமே. தன் பங்கிற்கு சங்கரி அம்மாளும் சந்தோஷப்பட்டார். அனைவரின் கூற்றும் நிவேதாவை மகிழ்ச்சியடைய செய்யவில்லை. மனதிற்குள்ளேயே அழவைத்தன. எப்படி நடந்து என்ன செய்ய, அவனை மாற்ற முடியவில்லையே. சாப்பிட்டு முடித்தான் தினேஷ். எனக்கு லேசா தலைவலிக்குது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். தன் அறைக்குள் சென்று விட்டான். நிவேதா பதறியபடி ஒரு கப் காப்பியுடன் மாத்திரையையும் எடுத்துக்கொண்டு அறையினுள் தயங்கி தயங்கி நுழைந்தாள். என்னங்க, இந்த மாத்திரை போட்டு காப்பி குடிங்க, தலைவலி சரியாயிடும். நிவேதா, இங்கே வா. முதல் முதலாக தினேஷின் குரலில் அன்பு இழையோடியதையும் தன்னை பெயர் கூறி அழைத்ததையும் உணர்ந்த நிவேதா ஆச்சரியத்துடன் அவனை நோக்கி அருகில் சென்றாள். நிவேதா, என்னை மன்னிச்சிடுமா ப்ளீஸ். அவள் இரு கரங்களையும் பற்றி கொண்டான். ஐயோ, என்னங்க இது, ஏதேதோ பேசிட்டு. இல்லம்மா, இவ்வளவு நாளும் எவ்வளவு முட்டாளா இருந்திருக்கேன். கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷமா இருக்கிற என் மாஜி காதலிய நினைச்சுக்கிட்டே உன்னை எவ்வளவு கஷ்டப்படுத்திட்டேன். உன் மனசை பத்தி கொஞ்சம் கூட நான் கவலைப்படாம இருந்துட்டேனே. ஆனா அதையும் தாங்கிக்கிட்டு எப்படிம்மா இந்த வீட்டில் எல்லார் மேலையும் அன்பை பொழியிற? எனக்கு தலைவலினா உடனே மாத்திரையோட வந்து நிக்கிற.
அம்மா, தம்பி, தங்கச்சி எல்லாரும் உன்னை புகழ்ந்ததுல தான் என்னோட தப்பு எனக்கு தெரிஞ்சது. அந்த குற்ற உணர்ச்சி தான் இந்த தலைவலி. என்னைய மன்னிச்சிடுவாயா ப்ளீஸ்? மன்னிச்சால்தான் உண்மையிலேயே நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி கூறிய அவன் கண்களில் நீர் சுரந்தது. என்னங்க இதுக்கு போய் பதறியபடி வார்த்தைகள் வராமல் தடுமாறினாள். பரிவுடன் அவன் கண்களை தன் மென் கரங்களால் துடைத்தாள். அவர்களிடையே தென்றல் நுழையவும் தயங்கி நின்றது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு மனுஷனும் ஒரு சந்தர்ப்பத்தில் திருந்தி தானே ஆகணும். அதுவும் இந்த மாதிரி ஒய்ஃப் கிடைச்சா யாரு தாங்க திருந்த மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு மனைவி கிடைக்கிறதுலாம் ரொம்பவே அபூர்வந்தான். இவளோட பொறுமையும் இந்த அன்பாலையும் தான் இப்போது இந்த குடும்பமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.